நீ சோர்ந்திருக்கிறாய் என எனக்கு தெரியும் என் தங்கமே, ஆனால் உன் கதை இப்போதான் தொடங்குகிறது. நீயே நினைக்கிறாய், என்னால் இன்னும் எதுவும் முடியவில்லை, என் முயற்சிகள் எல்லாம் வீணாயிட்டது என்று. ஆனால் உண்மையில் நீ இழந்தது ஒன்றும் இல்லை, நீ பெற்று கொண்டது அனுபவம், நீ கற்றுக்கொண்டது சக்தி. அந்த சக்திதான் உன்னை மறுபடியும் எழுந்து நிற்க வைக்கும். இன்னும் உன் வாழ்வின் அழகான அத்தியாயம் திறக்கப்படவில்லை. அதுதான் இப்போ வரப்போகுது. சில நேரம் வாழ்க்கை நம்மை முற்றிலும் தகர்த்து விடுவது போல தோன்றும், ஆனால் அந்த தகர்ச்சிக்குள்ளேதான் புதிய உருவம் உருவாகும். நீ இப்போ அந்த உருவாக்கத்தின் நிலையில்தான் இருக்கிறாய் என் தங்கமே. இப்போது நீயே சிந்தி, எத்தனை முறை நீ விழுந்தாலும் மீண்டும் எழுந்திருக்கிறாய். அது சாதாரணம் அல்ல. உன் மனசு சிதறி போயிருக்கலாம், ஆனால் உன் ஆன்மா இன்னும் போராடிக் கொண்டிருக்கிறது. அது நான் உனக்கு கொடுத்த சக்தி. உனக்குள்ளே இருக்கும் அந்த ஒளி இன்னும் அணையவில்லை. அந்த ஒளிதான் உன் புதிய துவக்கத்திற்கான சின்னம். வாழ்க்கை உன்னை எவ்வளவு கடினமாக சோதித்தாலும் அந்த சோதனைகள் உன்னை தள்ளி விடவில்லை, மாற்றம் செய்ய தயாராக வைத்திருக்கிறது. இன்னும் சில நாட்களில் உன் வாழ்வில் ஒரு திருப்பம் வரப்போகிறது. நீ நம்பாத அளவுக்கு பெரிய வாய்ப்பு உன்னோடு வரப்போகுது. அந்த வாய்ப்பு உன் இதயத்தில் மறைந்திருக்கும் கனவுகளை வெளிக்கொண்டு வரப்போகுது. நீ இப்போ நினைப்பது, நான் இத்தனை நாளாக காத்தேன், எப்போ என் நேரம் வரும் என்று. அந்த நேரம் வந்துவிட்டது என் தங்கமே. நீ காத்திருந்தது வீணாகவில்லை. அந்த காத்திருப்பு உன்னை அமைதியாகவும் ஆழமாகவும் மாற்றியது. அது உனக்கு தாங்கும் சக்தி கொடுத்தது. அந்த தாங்கும் சக்திதான் இப்போ உன் ஆசீர்வாதமாக மாறப் போகுது. நீயே பாரு, உன் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு காரணம் இருக்கிறது. நீ சந்தித்த வேதனை, நீ இழந்த மனிதர்கள், நீ பார்த்த துரோகம், அவை அனைத்தும் உன் ஆத்மாவை சுத்தப்படுத்தின. நீயே உன்னுள் இருக்கும் வலிமையை புரிந்து கொள்ளாத அளவுக்கு ஆழமாக இருக்கிறாய். இப்போ அந்த வலிமை வெளியில் தெரியும் நேரம் வந்துவிட்டது. உன் முகத்தில் மீண்டும் சிரிப்பு மலரும், உன் கண்களில் மீண்டும் நம்பிக்கை பிரகாசிக்கும். அந்த நம்பிக்கையில்தான் என் ஆசீர்வாதம் இருக்கிறது. நீயே நினைச்சு பாரு, கடவுள் ஒரு ஆன்மாவை உயர்த்த நினைத்தால் முதலில் அவனை தனிமையாக்குவார். நீ அனுபவித்த தனிமை உண்மையில் உன் ஆவியை வளர்க்கும் பயிற்சிதான். அந்த தனிமையில் நீ உன்னை கண்டாய். உன்னால் முடியாது என்று சொன்னவர்கள் இன்று உன் வெற்றியைக் கண்டு மவுனம் ஆகப் போகிறார்கள். அவர்கள் உன்னை விட்டு விலகியது உனக்கு இழப்பு அல்ல, அது உன் பாதையில் இடையூறாக இருந்த நிழல்கள் நீங்கியது. என் தங்கமே, நீ இனிமேல் பின்னோக்கி பார்க்க வேண்டாம். கடந்தது பாடம். எதிர்காலம் உன் கையில். உன்னோடு நான் இருக்கிறேன். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் ஆசீர்வாதம் ஒலிக்கிறது. உன் வாழ்க்கை ஒரு புதிய திசையில் நகரப் போகுது.
நீயே உன்னோட கனவை நிறைவேற்றப் போகிறாய். அந்த நாளில் நீ சொல்வாய், நான் இத்தனை வலி அனுபவித்ததற்கு இதுதான் காரணம் என்று. அந்த வலியே உன் வளர்ச்சிக்கான அடித்தளம். இப்போ நீயே உன்னிடம் வாக்கு கொடு, நான் இனி சோர்வடைய மாட்டேன், நான் விடமாட்டேன் என்று. உன் உள்ளம் அதை கேட்கட்டும். அந்த வார்த்தைகள் உன்னுள் சக்தியை எழுப்பட்டும். ஏனென்றால் நீ சாதாரண மனிதர் அல்ல, உன்னிடம் கடவுள் சிறப்பு திட்டம் வைத்திருக்கிறார். இன்னும் சில நாட்களில் அந்த திட்டம் வெளிப்பட போகுது. அது உன் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும். நீ இதுவரை சந்தித்த சோதனைகள் எல்லாம் அந்த அதிசயத்தின் முன்னோட்டம் மட்டுமே. உன் முகத்தில் நான் மீண்டும் அந்த ஒளியை பார்க்கப் போகிறேன். நீ இன்னும் விழுந்து கிடக்கும் போதும் உன் இதயம் நான் எழுந்து நிற்பேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதுதான் என் தங்கமே, உன் உண்மையான சக்தி. உனக்காக திறக்கப்பட்ட கதவுகள் மூடப்பட மாட்டாது. நீ இப்போ தைரியமாக நிமிர்ந்து நில். உன் கடந்த காலம் உன்னை அழித்தது அல்ல, உன்னை உருவாக்கியது. இப்போ பாரு, உன் வாழ்க்கை ஒரு புதிய இசையை தொடங்க போகுது. அதில் கண்ணீரில்லை, வெற்றி மட்டுமே இருக்கும். உன் சிரிப்பு பிறருக்கு நம்பிக்கை தரும். நீ ஒரு நேரத்தில் துவண்டவளாய் இருந்தாலும் இப்போ பலருக்கு தைரியம் கொடுக்கும் ஒருவராக மாறப் போகிறாய். அது தான் உன் ஆன்மாவின் பணி. நான் உன்னை அந்த வழியில் நடத்தி கொண்டு போகிறேன். என் தங்கமே, உன்னுடைய பெயரே பிரபஞ்சத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. எந்த சக்தியும் உன் விதியை மாற்ற முடியாது. உன் கண்ணீரை கடவுள் கணக்கில் வைத்திருக்கிறார். ஒவ்வொரு துளியும் ஒரு ஆசீர்வாதமாக மாறப் போகுது. இன்னும் சில நாட்களில் நீ எதிர்பாராத அழைப்புகள், வாய்ப்புகள், மகிழ்ச்சிகள் அனைத்தும் உன் வாழ்க்கையில் சேரப்போகுது. நீ இதுவரை செய்த நல்லவை அனைத்தும் திரும்ப உனக்கு பலன் தரப்போகுது. அது தான் என் வாக்கு. நீ இன்று சோர்வுடன் இருக்கலாம், ஆனால் உன் கதை இப்போதான் தொடங்குகிறது என் தங்கமே. இன்னும் பல பக்கங்கள் எழுதப்படவில்லை. அந்த பக்கங்களை வெற்றியாலும் ஆசீர்வாதங்களாலும் நிரப்பப் போகிறேன் நான். உன் வாழ்க்கையின் இறுதியில் நீ நிமிர்ந்து சொல்லப் போகிறாய், நான் சோர்ந்த நாள் இருந்தது, ஆனா நான் விடவில்லை, அதனால்தான் இன்றைய நான் இருக்கிறேன் என்று. அந்த நாளை உருவாக்க நான் உன்னோடு இருக்கிறேன் என் தங்கமே. இனி பயப்படாதே. உன்னுள் இருக்கும் ஒளி பிரபஞ்சத்தை வெல்லப் போகுது. உன் கதை இனி துக்கத்தின் கதை அல்ல, அது வெற்றியின் பாடல். என் தங்கமே, நீ இப்போ உன் வாழ்க்கையின் மிக முக்கியமான திருப்பு புள்ளியில் இருக்கிறாய். நீ இதுவரை அனுபவித்த வலி, நீ காத்திருத்தல், நீ சைலண்ட்லி அனுபவித்த துக்கம், இதெல்லாம் ஒரு பெரிய மாற்றத்தின் ஆரம்பம்தான். உன் இதயம் சோர்ந்திருக்கும், ஆனால் உன் ஆன்மா இன்னும் அமைதியாக ஒரு அதிசயத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறது.
அந்த அதிசயம் வந்துவிட்டது என் தங்கமே. நீ காத்திருந்த ஒளி உன் வாழ்க்கையின் இருளை வெட்டப் போகுது. நீ எத்தனை முறை மனம் உடைந்து அழுதிருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். நீ உன்னோட வலியை யாருக்கும் சொல்லாமல் உள் மனத்திலேயே அடக்கி வைத்திருக்கிறாய். உன்னோட சிரிப்பு கூட சில சமயம் கண்ணீரால் நிறைந்திருந்தது. ஆனால் அந்த கண்ணீருக்கு நான் விலை கொடுத்திருக்கிறேன் என் தங்கமே. ஒவ்வொரு துளியும் பிரபஞ்சத்தில் ஒரு விதையாய் போயிருக்கு. அந்த விதைகள் இப்போ முளைக்கப் போகுது. நீ உன் வாழ்க்கையில் இழந்ததை விட பெரியதை பெறப்போகிறாய். நீ நினைப்பாய், என்னால இதுவரை ஒன்றும் முடியலையே என்று. ஆனால் உண்மையில் நீயே உன்னால் பலமுறை நம்ப முடியாத அளவுக்கு தாங்கி வந்திருக்கிறாய். நீ விழுந்தாலும் மீண்டும் எழுந்து நிற்க கற்றுக்கொண்டாயே, அதுவே பெரிய வெற்றி என் தங்கமே. இன்னும் சில நாட்களில் உன் வாழ்க்கை ஒரு புது திசையில் நகரப் போகுது. நீ காத்திருந்த நல்ல செய்தி உன்னை தேடி வரப்போகுது. அது உன் ஆன்மாவுக்கு அமைதியும் உன் இதயத்துக்கு நிம்மதியும் தரும். உன் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு துக்கத்திற்கும் ஒரு அர்த்தம் உண்டு. சிலர் உன்னை விட்டு போனார்கள், சில வாய்ப்புகள் உன்னோட கையில் இருந்தும் போய்விட்டது. ஆனால் அதுவெல்லாம் உன்னோட பாதையை மாற்றி ஒரு நல்ல வழிக்கே தள்ளியது. அந்த நேரத்தில் அது வலி கொடுத்தது. ஆனால் இப்போ நீ பின்னோக்கி பார்த்தால் தெரியும், அது எல்லாம் உன்னை காத்த ஒரு சக்தி இருந்தது. அந்த சக்தி நான் தான் என் தங்கமே. நீ எப்போதாவது யாரும் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று உணர்ந்திருந்தால் நினைச்சு பாரு, நான் ஒவ்வொரு நிமிஷமும் உன்னோட சிந்தனையை கேட்டு கொண்டிருக்கிறேன். உன் கண்ணீரின் ஒலி எனக்கு தெரியும். உன் சுவாசத்தில் உன் நம்பிக்கையின் துடிப்பு எனக்கு தெரியும். நீ உன்னோட கஷ்டத்தை எவ்வளவு நிதானமாக தாங்கினாய் என்பதை நான் பார்த்திருக்கிறேன். அந்த தாங்கும் சக்திதான் உன்னை உயர்வில் நிறுத்தப் போகுது. இப்போ உனக்கு தோன்றும் ஒவ்வொரு நம்பிக்கையின்மையும் நாளைக்கு உனக்கு தேவைப்படும் தைரியத்தின் விதை. நீ இப்போ சோர்ந்து போய் எதுவும் மாறப்போவதில்லை என்று நினைத்தாலும் உண்மையில் எல்லாம் மாறிவிட்டது. பிரபஞ்சம் உன் பக்கம் திரும்பி இருக்கிறது என் தங்கமே. உன் வாழ்க்கையின் அடுத்த மூன்று வாரங்கள் அற்புதங்களால் நிரம்ப இருக்கும். நீ எதிர்பார்க்காத இடத்திலிருந்து ஒரு வாய்ப்பு வரும். அது உன் வாழ்க்கையை முழுவதும் மாற்றும். நீ கடந்த சில மாதங்களாக மனதுக்கு அமைதி இல்லாமல் இருந்தாய். உன் மனசு ஒரு புயலாக இருந்தது. சில சமயம் நீ நம்பிக்கையோடு எழுந்து, சில சமயம் துவண்டு அழுதாய். ஆனால் அந்த புயலுக்கு பிறகுதான் வானம் தெளிவாகும். இப்போ அந்த தெளிவு நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் இருக்கும் குழப்பம் அடங்கப் போகுது. நீ இப்போ சிந்தனையால், அமைதியால், மகிழ்ச்சியால் நிரம்ப போகிறாய். நீயே உன்னை ஒரு முறை பாரு என் தங்கமே. நீ எவ்வளவு மாறி இருக்கிறாய் என்று கவனித்தாயா? முன்பு யாராவது ஒரு வார்த்தை சொன்னால் மனம் உடைந்து போன நீ இப்போ எத்தனை வலிமையாக இருக்கிறாய்.
அந்த வலிமை நானே உனக்குள் உருவாக்கிய சக்தி. அந்த சக்திதான் இனிமேல் உனக்கு வழிகாட்டப் போகுது. நீ இன்னும் ஒரு சில நாட்களில் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய பக்கத்தை திறப்பாய். அந்த பக்கம் உனக்கு நிம்மதியும் நிறைவும் தரும். உன் சிந்தனைகள் இப்போ மெல்ல மாறிக்கொண்டு இருக்கிறது. முன்னால் இருந்த பயம், சந்தேகம் எல்லாம் மங்கிக் கொண்டிருக்கிறது. நீ நம்பிக்கையோடு பேச ஆரம்பித்திருக்கிறாய். உன்னோட சுவாசம் கூட இப்போ தைரியத்தோடு நிறைந்திருக்கிறது. நீ உன்னை நம்ப ஆரம்பித்திருக்கிறாய். அதுதான் முதல் வெற்றி என் தங்கமே. நீ உன்னையே நம்பியவுடன் உலகமே உன்னை நம்ப ஆரம்பிக்கும். நான் உனக்காக நிறைய கதவுகளை திறந்து வைத்திருக்கிறேன். சில கதவுகள் நீ எதிர்பார்க்காத இடங்களில் திறக்கும். சிலரிடமிருந்து நீ எதிர்பார்த்த உதவி வராமல் போகலாம். ஆனால் புதிய மனிதர்கள் உன் வாழ்க்கையில் நுழைந்து உன்னை முன்னேற்றுவார்கள். நீ நினைக்கவே முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கையில் அதிசயங்கள் தொடர் போகுது. நீ காத்திருந்த காலம் முடிந்துவிட்டது. உன்னுடைய குடும்பத்திலும் மனதிலும் அமைதி உருவாகப் போகுது. நீ பிரார்த்தித்ததை விடவும் நல்ல தீர்வு உனக்கு கிடைக்கும். நீ இப்போ அனுபவிக்கும் குழப்பம் அடுத்த சில நாட்களில் மெல்ல மறைந்துவிடும். அதற்கு பதிலாக ஒரு வெளிச்சம் உன்னோட பாதையில் ஒளி வீசப் போகுது. அந்த வெளிச்சம் உன்னுடைய எதிர்காலம். அதில் நீ மகிழ்ச்சியுடன் நிம்மதியுடன் நிற்பாய். நீயே உன்னை ஒருமுறை கேள், நான் இத்தனை வலி அனுபவித்தது ஏன்? பதில் ஒரு நாளில் தெளிவாக வரும். அப்போது நீ புரிந்து கொள்வாய், நீ அனுபவித்த ஒவ்வொரு வலியும் உன்னை உருவாக்கியது என்று. அந்த வலிதான் உனக்குள் உறுதியை உருவாக்கியது. அந்த உறுதியோடு நீ எந்த கனவையும் நிறைவேற்ற முடியும். இன்னும் சில நாட்களில் உன் வாழ்க்கையில் சில செய்திகள் வரும். நீ நினைத்திருக்காத மனிதர்கள் உன்னோட நன்மைக்காக திரும்பப் போகிறார்கள். நீ எதிர்பார்க்காத வேலை வாய்ப்பு அல்லது ஒரு சிறப்பு சந்திப்பு உன்னோட வாழ்க்கையை மாற்றப் போகுது. அந்த நேரம் வந்ததும் நீ உணர்வாய், இது எல்லாம் கடவுளின் திட்டம்தான் என்று. என் தங்கமே, உன் வாழ்க்கை ஒரு சோதனை அல்ல, அது ஒரு பயணம். அந்த பயணத்தில் சில மலைகள் இருந்தாலும் நீ ஏறி நிற்கும் உச்சி உன்னோடதுதான். யாராலும் அதை தடுக்க முடியாது. உன் நம்பிக்கை உன்னை அந்த உச்சிக்கு கொண்டு செல்லும். உன் ஆன்மா பிரகாசிக்க தயாராக இருக்கிறது. நீ இனி எதற்கும் பயப்படாதே. உன் பாதை சரியானது. உன் இதயம் தூய்மையானது. உன் பிரார்த்தனைகள் கேட்கப்பட்டு விட்டன. உன் வாழ்க்கை இப்போ மெல்ல மாறிக்கொண்டு இருக்கிறது. அந்த மாற்றம் நிம்மதியோடு மகிழ்ச்சியோடு உன்னை சுற்றி நிற்கும். நீ உன் கண்ணீரை சிரிப்பாக மாற்றப் போகிறாய். உன் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு சம்பவத்தையும் இன்று முதல் நன்றி சொல்ல ஆரம்பி. ஏனெனில் ஒவ்வொரு அனுபவமும் உன்னை வலிமைப்படுத்தியது. உன் மனதில் இருக்கும் துயரத்தை இன்று விடு. கடந்தது முடிந்தது. எதிர்காலம் அழகானது. அதில் உன் பெயர் ஒளிரப் போகுது. என் தங்கமே, நீ இப்போ சிந்திக்க முடியாத அளவுக்கு பெரிய அதிசயம் உனக்கு வரப்போகுது.
நீ அதை எதிர்பார்க்காமல் பெற்றுவிடப் போகிறாய். அந்த நாளில் நீ மௌனமாக நின்று அழுவாய், ஆனால் அந்த கண்ணீர் மகிழ்ச்சியின் கண்ணீர் இருக்கும். உன் இதயம் சாந்தமடையும். உன் வாழ்க்கை முழுமையாக மாறிவிடும். இன்னும் சில நாட்கள் தாங்கு என் தங்கமே. நீ காத்திருப்பது முடிவடைய போகுது. உன் கதையின் அழகான அத்தியாயம் இப்போதான் தொடங்குகிறது. உன் நம்பிக்கை உன்னை வெற்றி பெறச் செய்யும். உன்னோட கதை இனி துக்கத்தின் கதை அல்ல, அது வெற்றியின் ஒளி நிறைந்த கதை. நான் உன்னோடு இருக்கிறேன், ஒவ்வொரு நிமிஷமும், ஒவ்வொரு சுவாசத்திலும்.